ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா, பாண்டிச்சேரிக்கு முன்னாடி இருக்க ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி இருக்க ஆரோவில் பீச்சை பற்றி தான் பேச போகிறோம்.
இது மீனுக்கான கூடாரம். இங்கே வந்து எல்லா மீன் டைப் எல்லாமே சூப்பராக இருக்கும். நாங்கள் வர டைம்லாம் இங்கே தான் சாப்பிடுவோம்.
இன்றைக்கி இந்த மீ இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா மீன் கடை தான்.
இந்த பீச் வந்து மெரினா பீச் சொல்லுவாங்க.
எல்லாமே வந்து சூப்பராக லைவாக அப்பயே பொரிச்சு கொடுப்பாங்க. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா வசந்தி முருகன் சொல்லிட்டு ஒரு சூப்பர் கடை.
இது ஆரோவில் பீச், சாரி இது ஆரோவில் பீச்சு.
இந்த கடையில் வந்து வந்து ஃபிஷ் வந்து காலையில் வந்து மார்னிங் நாங்கள் ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வந்தேன். எயிட் ஓ கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா மீன்லாம் வந்து போட்டு கொடுத்தாங்க. மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அஃபோர்டபுளான விஷயந்தான். ஆனால் டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே வந்து மீன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மீன், கடம்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டிஃபன், எறா, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இங்கே வந்து இருக்குது. இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கு முன்னாடி உள்ள இடம் வந்து இது இந்த இடம் கரெக்டாக. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் என்ன ட்ரை பண்ணோம்னா ஆம்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தோசை, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் காணாங்கத்தா மீன், அதுக்கப்புறம் கோலா மீன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய மீன்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம்.
தோசை, மீன் குழம்பு, கானாங்கத்தா மீன், கோலா மீன்.
அப்பயே வந்து சொன்ன உடனே வந்து லைவாக போட்டு கொடுத்தாங்க. இது கரெக்டாக வந்து நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் வந்து எல்லாருக்குமே தெரியும். லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். கரெக்டாக அரௌண்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இந்த இந்த இங்கே வந்து லைவாக வந்து பசங்க எல்லா ஃபேமிலியெல்லாம் வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுற இடம். பீச்சில் வந்து இறங்கி ஜாலியாக விளையாடவும் முடியும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபோட்டோ எடுக்கலாம்.
Photo spot.
அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மீன்லாம் நல்லா சாப்பிட்லாம். அப்புறம் மீன் அதெல்லாம் சாப்பிட்லாம்.
ஓ.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய்மெண்ட்டான ஒரு இடம். கண்டிப்பாக இங்கே வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.
அதான், ஆமா, அத புரிஞ்சுக்கணும்ல.
சுரேஷ் வ்ளாக்ஸை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.
போறவனுங்க சும்மா நம்ம வாய்க்கு அவ்வளோன்னு மென்னுட்டு.